ஓம் நம சிவாய. இன்று நாம் குன்றத்தூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு நாகேச்சர சுவாமி திருக்கோவில் பற்றி பார்க்க போகிறோம். இக்கோவில் ராகு பரிகார ஸ்தலமாக கூறப்படுகிறது. இக்கோவிலுக்கு வெளியே வலப்புறமாக உள்ள திருக்குளம் புஷ்பகரணி என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள மூலவரான திருநாகேஸ்வரர் சேக்கிழார் பெருமானின் திருக்கரத்தால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கமாகும். பழமை வாய்ந்த இத்திருக்கோவில் நாற்பத்தைந்து கல்வெட்டுக்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. இங்கு தலைவிருட்சமாக செம்பக மரம் உள்ளது. நாகதோஷம் உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் இக்கோவிலுக்கு வந்து திருநாகேஸ்வரர் சுவாமிக்கு பால், வில்வம், நாக உரு வைத்து பூஜை செய்தால் ராகுவின் கடுமையான பாதிப்பு நீங்கி எல்லா நன்மைகளும் உண்டாகும். ஓம் நம சிவாய.